Hello friends, welcome to R S G Education. இந்த வீடியோவில் ஃப்ளீஸ்மோகிராஃபினா என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த டெக்னிக் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து ப்ரீத்திங்கில் மானிட்டர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் டிசீஸ் இருக்குது, இல்லைனா லங் கெப்பாசிட்டி ஏதாச்சும் செக் பண்ணணும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ப்ளீஸ்மோகிராஃபி டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப் இருக்குது, inductive plethysmography and impedance plethysmography. So நம்ம வந்து இப்போதைக்கு வந்து இண்டக்டிவ் பற்றி பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் இம்பிடன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இது ஜென்ரலாக நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன். என்னதுன்னா, இண்டக்டிவ் ப்ளீஸ்மோகிராஃபி பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு கண்டக்டிவ் காயில்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து தோரக்ஸ் ரீஜன் ரீஜன்லேயும் அப்டமன் ரீஜன்லேயும் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஏற்படக்கூடிய எலக்ட்ரிக்கல் சேஞ்சஸை வச்சு, which means ஒரு காயில்னால் ஒரு இண்டக்டன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இண்டக்டிவ் சேஞ்சஸை வச்சு நமக்கு வந்து ஒரு அவுட்புட்டை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான் இதோட கான்செப்ட். இப்போ வந்து இந்த தியரி வச்சு எப்படி இது ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தியரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, it is method for breathing monitoring consists of two elastic conductive wires placed around the thorax and abdomen. So என்ன சொல்லி சொல்ல வராங்கன்னா, ரெண்டு எலாஸ்டிக் கண்டக்டிவ் ஒயர்ஸ். இப்போ வந்து ஒயர் வந்து ரொம்ப எலாஸ்டிக்காகவும் அது கண்டக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒயர் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. எங்கன்னா தோரக்ஸ்லேயும் அப்டோமன் ரீஜன்லேயும். To detect the cross sectional area changes of the ribcage and abdomen region during the respiratory cycle. So respiratory சைக்கிளில் வந்து ரிப்கேஜில் என்னென்ன சேஞ்சஸ் ஏற்படுதோ அதை வந்து செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. So next, the conductive wires are insulated and generally sewn in zigzag fashion on each separate cloth band. So வந்து அந்த ஒயர் எப்படி வச்சுருப்பாங்கன்னா, ஒரு ஜிக்ஜாக் பேட்டர்னில், இங்கே இமேஜில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஜிக்ஜாக் பேட்டர்னில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒயர் வந் ஒயரை வந்து ஒரு இன்சுலேட்டிங் மெட்டீரியல்னால கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால நமக்கு பெருசாக எந்த எலக்ட்ரிக்கல் டேமேஜ் ஏற்படாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, they can consider as a coil and are used to mo- modulate the output frequency of sine wave current produced by elastic oscillator circuit. So அந்த நம்ம அந்த ரெண்டு கண்டக்டிவ் காயில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த காயில்ஸ்லேருந்து சம் அமௌண்ட் ஆஃப் கரண்ட் வரும். அந்த அவுட்புட் கரண்ட்டை வந்து சைனோசாய்டல் வேவாக அவுட்புட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த சைனோசாய்டல் வேவ் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அது வர கரண்ட்டே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை மாடுலேட் பண்ணி கொஞ்சம் பெருசாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. So the sine wave current generates a magnetic field and cross sectional area changes due to respiratory movements of the ribcage and abdominal determine the variation of magnetic field through the coils. So இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ சைன் வேவ் வந்து ஜென்ரேட் ஆகுது இல்லையா, அதுலேருந்து சில மேக்னெட்டிக் ஃபீல்ட் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட சேஞ்சை வந்து நம்ம டிட்டர்மைன் டிட்டர்மைன் பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை வந்து நம்ம டிஸ்பிளே பண்ண வைப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் இண்டக்டிவ் பிளீஸ்மோகிராஃபி. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இம்பிடன்ஸ் பிளீஸ்மோகிராஃபி பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.